கடைக்கு போய் உனக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி தரேன் வேண்டாம் மாமா லட்டு ஒண்ணு வேண்டாம் மாமா ஜாங்கிரி காரா பூந்தி வேண்டாம் மாமா ஆ மாங்கா அதெல்லாம் இப்ப சாப்பிட மாட்டாங்க இன்னும் நாள் இருக்கு எனக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் போல இருக்கு அதான் என் அம்மா வாக்கிட்டீங்களே அதான் அதுக்குதான் ஏதாவது அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க நான் கர்ப்பமானா உங்களையும் கூட்டிட்டு அம்மன் கோயிலுக்கு வரதா வேண்டிக்கிட்டேன் இப்ப கோயில் சாத்திருக்க மாட்டாங்க என்ன கூட்டிட்டு போறீங்களா ஓகே முதல்ல கடைக்கு போய் ஸ்வீட் சாப்பிட்டு அப்புறமா கோயிலுக்கு போலாம் ஓகே என்ன ஆச்சு மாமா நீ உள்ள போய் சாமி கும்பிட்டு வா நான் இங்கே இருக்கேன் ஏ? ஒண்ணும் இல்ல காலையில குளிச்சது இந்நேரம் ஆயிடுச்சு எல்லாம் அதனால என்ன மாமா காலையில குளிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு தானே போயிட்டு வரீங்க பரவாயில்லை வா நீ போயிட்டு வா நான் இங்கே இருக்க என்ன விஷயம் மா உண்மையே சொல்லுங்க இல்ல அன்னைக்கு ஒரு நாள் இன்னும் பேச்சுவார்த்தை அவ்வளவுதான் இருக்குன்னு சொன்னானே, அது இப்ப அப்படி இல்ல வீட்டுக்கு போல கர்ப்பமானதும் கோயிலுக்கு வர்றதா சொல்லி பிரார்த்தனை பண்ணிருக்க இங்க வந்துட்டு திரும்பி ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன்

இல்ல மாமா குட் ஈவினிங் சுமோதன் வணக்கம் டாக்டர் சார் கங்கராச்சுவேலேஷன்ஸ் நேத்து உங்க ஒய்ஃப் செக் பண்ணதா கமலா சொன்னா நானே டாக்டர் நேர்ல பாத்து தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அதெல்லாம் இருக்கட்டும் நான் சொன்ன டீடெயில்ஸ் எல்லாம் வைஃப் கரெக்டா சொன்னாங்களா கர்ப்பமா இருக்கிறதா நீங்க மட்டும் தான் சொன்னா வேற டீடெயில்ஸ் ஒண்ணும் சொன்னீங்களா ரியா போச்சு உங்க ஒரு ஸ்பெஷல் கேஸ் இது சாதாரண கர்ப்பம் இல்லப்பா ரெட்ட குழந்தைகள் ஃபார்ம் ஆயிருக்கு அதுல அந்த பொண்ணுக்கு தான் கொஞ்சம் தடியா இருக்கும் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் போல அதனால சரியா சாப்பிடாம டயட் பண்ணி உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு சாதாரண கேஸ்கள் நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இது கரெக்ட் நேரத்துக்கு சாப்பிடணும் கரெக்ட் நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும் ஓகே சார் நான் எங்க அப்பா கூட விவரத்தை சொல்லி கரெக்டா சாப்பிடற மாதிரி பாத்துக்கிறேன் நீ எப்ப வந்த வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல ஏன் வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல பானு

ஆமா ஊர்ல யாரோ கர்ப்பமா இருக்காங்க நீ ஆட்டம் போடுற நம்ம வீட்டுல மூணு மாசம் வாடகை பாக்கி இருக்கு அத பத்தி கொஞ்சமாவது கவலைப்படுறியா இல்ல வீட்டுக்கு வரவங்களுக்கு தான் கவலை இருக்கா என்ன பாட்டி நீ அக்கா கர்ப்பமா இருக்காங்கன்னு அவர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு இந்த நேரத்துல போய் வாடகை பணம் அது இதே அதெல்லாம் அவருக்கு தெரியாதா என்னங்க அக்காவுக்கு டெய்லி நைட்ல பால் கொடுக்கும் போது கொஞ்சம் குங்குமப்பு போட்டு கலந்து கொடுங்க அப்பதான் குழந்தை உங்களை மாதிரி

பாகியலட்சுமி நான் பாகியலட்சுமி நான் தப்பு பண்ணிட்டேன் நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன் நான் நல்லா தப்பு பாவம் அது எனக்கு புரியுது என்னை மன்னிச்சிரு பாகியலட்சுமி